இந்தியன் 2 திரைப்படம் பிரம்மாண்டமாக உலகம் முழுவதும் இன்று காலை முதல் வெளியாகி வெற்றி நடை போட்டு வருகிறது. இந்தியாவில் உள்ள 24க்கும் மேற்பட்ட ஐமேக்ஸ் ஸ்கிரீன்களில் மட்டுமே அதிகபட்சமாக இந்தியன் 2 திரைப்படத்திற்கான வசூல் ஒரு நாளைக்கு 4 கோடி ரூபாவை அள்ளி கொடுக்கும் என்று சினிமா ஆர்வலர்கள் கணித்திருக்கின்றனர். குறிப்பாக முதல் வாரத்தில் மட்டுமே 25 கோடி ரூபாய் வசூலை ஐமேக்ஸ் டிக்கெட் மூலமாகவே வேட்டையாடிவிடும் இந்தியன் 2. இந்தியன் 2 படத்தை ரசிகர்களுடன் கண்டு களிக்க சென்னை கோயம்பேட்டில் உள்ள திரையரங்குக்கு நடிகர் கமல்ஹாசன் அவர்களுடன் இயக்குனர் சங்கரும் இன்று வருகை தந்திருந்தமை வைபை கூட்டியது. திரையரங்குக்கு முன்பாக கூடியிருந்த ரசிகர்கள் வெடி வெடித்து இதனை கொண்டாடினார்கள். ஆக்ஷன் காட்சிகளில் நம்மவர் பின்னி பெடலெடுத்திருக்கிறார். சங்கர் திரும்பி வந்துவிட்டார். அண்மை காலத்தில் சங்கரின் சிறந்த படைப்பு இதுதான். முதல் 20 நிமிடம் வரை நம்மவரை பார்க்க முடியாவிட்டாலும் படம் சிறப்பாக இருக்கும். உலக நாயகனின் நடிப்பு வேற லெவல். அடுத்தது சித்தார்த்தின் நடிப்பை பாராட்டியே ஆக வேண்டும். அனிருத்தின் இசை ஏ.ஆர். ரஹ்மான் இசையளவுக்கு இல்லை என்ற விமர்சனமும் உள்ளது. குறிப்பாக அந்த கலண்டர் பாடல் தேவையில்லாதது என்று கூறப்படுகிறது. படத்தின் இறுதியில் வரும் இந்தியன் 2 ட்ரெய்லர் மிரட்டலாக இருக்கிறது. இந்தியன் 3 மீது தான் கண்கள் இருக்கிறது என்று நம்மவர் சொன்னது அப்போ புரியல, இப்போதான் புரியுது. முதல் நாளில் வசூலில் கோடிக்கணக்கில் வேட்டையாடும் என்பது உறுதி. படம் குறித்து மிகுதி அப்டேட்டுகளை கொடுத்து விட்டால் திரையில் பார்க்கும் சுவாரஸ்யம் குறைந்துவிடும். இதனால் படம் பற்றிய விமர்சனத்தினை நாளை பார்க்கலாம். உங்களில் யாரெல்லாம் இந்தியன் 2 திரைப்படத்தை தியேட்டரில் பார்த்தீர்கள் என்பதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.